வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வேண்டுகோள். உத்தரகாண்டில் பெருமழை வெள்ளம். மீட்பு பணியில் களமிறங்கிய விமானப்படை. அவசர ஆலோசனையில் ஈடுபட்டார் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி. பிரேசில் அதிபர் லூலாவுடன் பிரதமர் narendramodi தொலைபேசியில் பேச்சு. இந்தியா பிரேசில் இடையேயான நட்புறவை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்ல உறுதி. மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியை சந்தித்தார் இணையமைச்சர் எல் முருகன். தமிழ்நாட்டில் பல்வேறு நெடுஞ்சாலை திட்டங்களை நிறைவேற்ற கோரிக்கை. வாக்காளர் பட்டியலில் குளறுபடி ஏற்பட்டுள்ளதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டுக்கு மறுப்பு தெரிவித்தது தேர்தல் ஆணையம். பிற மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை ஏற்படுத்தி அவர்களது வாக்கை பெற திமுக நினைக்கிறது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் உயர்வு. சவரன் ஒன்றுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து விற்பனை. வரி தொடர்பான பிரச்சினைகள் முடிவுக்கு வரும் வரை இந்தியாவுடன் எவ்வித வர்த்தக பேச்சுவார்த்தையும் இல்லை. அதிபர் டொனால்டு ட்ரம்ப் திட்டவட்டம். காசாவை முழுவதும் கையகப்படுத்த முடிவு. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி முதல் நாள் போட்டியில் அர்ஜுன் எரிகைசி, வின்சென்ட் கெய்மர் வெற்றி.
திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில் மாநிலங்களவை நடவடிக்கையில் அடிக்கடி இடையூறுகள் ஏற்படுவதாக தெரிவித்த அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தீர்மானத்தை உறுப்பினர்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். நடப்பு நாடாளுமன்ற தொடரில் நூற்றி எண்பது குறியிடப்பட்ட கேள்விகளும் நூற்றி எண்பது நேரமில்லா நேரமும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தொடர்ச்சியான இடையூறுகளின் காரணமாக வெறும் பதிமூன்று குறியிடப்பட்ட கேள்விகளும் ஐந்து நேரமில்லா நேரத்திற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நேற்று மதியம் ஒரு மணி வரை நாடாளுமன்ற நடவடிக்கையில் ஐம்பத்து மூன்று மணி நேரம் இருபத்தோரு நிமிடங்கள் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட பேரிடரில் இருந்து பொதுமக்களை மீட்க விமானப்படை விமானங்கள் களம் இறங்கியுள்ளன. உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்தில் மேக வெடிப்பு காரணமாக திடீரென அளவுக்கு அதிகமான பலத்த மழை பெய்ததால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளை அடித்துச் சென்றது. இதில் தற்போது வரை முன்னூற்று எண்பத்தி இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். ராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படை, எல்லை சாலைகள் அமைப்பு ஆகியவை மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே பாதிக்கப்பட்ட பகுதிகளை உத்தரகாண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி நேரில் பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களுடன் உரையாடிய அவர் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ள பேரிடர் மீட்பு படையினரிடம் விவரங்களை கேட்டறிந்தார். மேலும் பேரிடர் நிவாரணப் பணிக்காக தனது சம்பளத்தை வழங்குவதாக அறிவித்துள்ளார். நிவாரணப் பணிகளை துரிதப்படுத்தும் வகையில் ராணுவ வீரர்கள் தற்காலிக பாலம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பொதுமக்களை மீட்கும் பணியில் இந்திய விமானப்படையின் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் களம் இறங்கியுள்ளன. மேலும் ராணுவ வீரர்கள் சேட்டலைட் போன் மூலம் இணைப்பை ஏற்படுத்தி அங்கு சிக்கியுள்ளவர்கள் தங்களது குடும்பத்தினருடன் பேச வழிவகை செய்தனர். இந்நிலையில் உத்தரகாண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி தேசிய பேரிடர் மீட்பு படை, இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை, மாநில டிஜிபி ஆகியோருடன் மீட்பு நடவடிக்கை குறித்து ஆலோசனை செய்தார்.
இந்தியா பிரேசில் இடையேயான நட்புறவை புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்ல உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரேசில் அதிபர் லூலாவுடன் தொலைபேசியில் உரையாடியதாக தெரிவித்தார். அப்போது தனது பிரேசில் பயணத்தை பிரதமர் narendramodi நினைவு கூர்ந்து நன்றி தெரிவித்தார். வர்த்தகம், எரிசக்தி, தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த இருவரும் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். சர்வதேச தெற்கு நாடுகளுக்கிடையே வலுவான மற்றும் பொதுமக்கள் நலனை முன்னிறுத்திய இந்த நட்புறவு அனைவருக்கும் பயனளிப்பதாக உள்ளது என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்திய நிதி உதவியின் கீழ் கொள்முதல் செய்யப்பட்ட பத்து மின்சார பேருந்துகள் மொரீஷியஸ் நாட்டிற்கு வழங்கப்பட்டன. மொரீஷியஸில் நடைபெற்ற விழாவில் மின்சார பேருந்துகளுக்கான சாவியை இந்திய தூதர் அனுராக் ஸ்ரீவஸ்தவா அந்நாட்டு பிரதமர் நவீன் சந்திரா ராம் கூலமிடம் ஒப்படைத்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய தூதரகம், இந்தியாவிற்கும் மொரீஷியஸுக்கும் இடையிலான பசுமை கூட்டாண்மையை வலுப்படுத்துவதில் ஒரு முக்கிய படியாகவும் காலநிலை மாற்றத்தை குறைக்கும் நடவடிக்கையில் இரு நாடுகளின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளது. மேலும் மொரீஷியஸின் கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பதற்கான நோக்கத்தை ஆதரிக்கிறது என்றும் தூய்மையான மற்றும் திறமையான பொது போக்குவரத்தை இது வலுப்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கு மருத்துவ சுற்றுலா வரும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. கடந்த ஜனவரி முதல் ஏப்ரல் வரை மருத்துவ நோக்கங்களுக்காக ஒன்று புள்ளி மூன்று ஒன்று லட்சத்திற்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளனர். மத்திய சுற்றுலா மற்றும் கலாச்சார அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் மாநிலங்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் கடந்த காலாண்டில் மருத்துவ சுற்றுலா நான்கு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் பங்களாதேஷிலிருந்து அதிக அளவிலான பயணிகள் இந்தியா வந்துள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நான்கு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் பேர் வருகை தந்துள்ளனர். தொடர்ந்து ஈராக், சோமாலியா, ஓமன் மற்றும் உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகள் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மருத்துவ நோக்கங்களுக்காக வெளிநாட்டவர்களின் வருகை ஆறு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஏழாக இருந்தது. மத்திய மாநில அரசுகளின் சுற்றுலா மற்றும் சுகாதாரத்துறை மேம்பாட்டு காரணமாக வெளிநாட்டு பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் உலக தரத்திலான நெடுஞ்சாலைகளை அமைத்ததன் மூலம் பயண நேரம் வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய கட்டுமான பொருட்கள் உற்பத்தியாளர்கள் சங்க மாநாட்டில் உரையாற்றிய அவர், கட்டுமான பொருட்கள் உற்பத்தியில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா மூன்றாவது இடத்திற்கு உயர்ந்துள்ளதாக கூறியுள்ளார். நெடுஞ்சாலைகளை அமைப்பதில் தரத்தில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்றும் குறைகள் கண்டறியப்பட்டால் ஒப்பந்ததாரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார். பெட்ரோல், டீசல் ஆகியவற்றை குறைத்து மாற்றுப் பொருட்களை உபயோகிக்க வேண்டும் என தொழில்துறையினரை அமைச்சர் நிதின் கட்கரி வலியுறுத்தினார்.
अब कॉन्ट्रैक्टर, अभी हमको एक वर्ल्ड रिकॉर्ड करना है, कॉन्ट्रैक्टर को ब्लैकलिस्टेड करना है, अधिकारियों को सस्पेंड करना है। तो दोनों में भी हम सुस्ती नहीं है, बहुत स्ट्रिक्ट हो गए हैं, तो मैं छोड़ूंगा नहीं। We will not compromise for quality, इसलिए आप चिंता मत करिए, इसकी कोई मुरवत नहीं करेंगे।
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீ ஏன் எல்லாத்தையும் பாத்துக்கோனா அப்ப கூட பிறந்தவன் நான் எதுக்கு இருக்கிறேன்?
உங்க வீட்ல நீங்க இல்லாத நேரத்துல வெளியில இருந்து ஒரு பொண்ணு வந்து உங்க புருஷன் தோள் மேல சாஞ்சு நின்னுட்டு இருந்தா நீங்க அதை பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா?
இடி இடி இடின்னு இடிச்சிருப்பேன். கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்ல, அதனாலதான் இப்படி ஊர் மேய்ஞ்சுக்கிட்டே இருக்கிறியா?
ஏய், இவரோட ஃப்ரெண்டுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு இது நடந்ததுக்கு அப்புறம் என்னால பொறுத்துக்கிட்டு போக முடியாது.
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது ஐந்துக்கு நமது டிடி தமிழில் காணத் தவறாதீர்கள்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரியை இணையமைச்சர் எல் முருகன் சந்தித்து பேசினார். தமிழ்நாட்டில் பல்வேறு நெடுஞ்சாலை திட்டங்களை நிறைவேற்றுவது குறித்து அமைச்சரிடம் அவர் கோரிக்கை மனு அளித்தார். குறிப்பாக திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்று வரும் நெடுஞ்சாலை சீரமைப்பு பணிகளை பொதுமக்களை பாதிக்காத வகையில் செயல்படுத்த மறுபரிசீலனை செய்யுமாறு இணையமைச்சர் எல் முருகன் கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்வில் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சி கே சரஸ்வதி, பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வாக்காளர் பட்டியலில் மோசடி நடைபெற்றதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டுகளை இந்திய தேர்தல் ஆணையம் மறுத்துள்ளது. இதுகுறித்து உண்மை சரிபார்ப்பு குழு ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டுகள் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக தெரிவித்துள்ளது. மேலும் ராகுல் காந்தி தான் கூறும் கருத்துகள் குறித்து தேர்தல் ஆணைய விதியின்படி பிரமாண பத்திரத்தில் கையெழுத்திட்டு வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளது. குடிமக்களை தவறாக வழிநடத்துவதையும் அவர் நிறுத்த வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வட மாநிலங்களில் பிரசித்தி பெற்ற ரக்ஷாபந்தன் பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ளது. இதில் முக்கிய இடம்பெறும் ராக்கிகள் தயாரிப்பு சூடுபிடித்துள்ளது. இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள தேசிய தாவரவியல் ஆராய்ச்சி மையம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த ராக்கிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. உலர்ந்த மலர்கள் மற்றும் தாவர பொருட்களை கொண்டு இந்த ராக்கிகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து தேசிய தாவரவியல் ஆராய்ச்சி மைய இயக்குநர் அஜித்குமார் ஷசானி கூறுகையில், இந்த புதுவித ராக்கிகள் சுற்றுச்சூழலுக்கு நன்மையை ஏற்படுத்துவதோடு மகளிருக்கு வேலைவாய்ப்பையும் அளிக்கிறது என்று தெரிவித்தார்.
தமிழகத்தில் தினம்தோறும் குற்றச்சம்பவங்கள் நடந்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ராஜபாளையத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், நாளுக்கு நாள் அதிமுகவிற்கு மக்கள் ஆதரவு பெருகி வருவதாக தெரிவித்தார். திமுக ஆட்சியை அகற்ற மக்கள் நினைக்கிறார்கள் என்று கூறினார். தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் குற்றச்சம்பவங்களை கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். பிற மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமை ஏற்படுத்தி அவர்களது வாக்கை பெற திமுக நினைக்கிறது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி அருகே தச்சநல்லூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் பதினான்காம் தேதி நெல்லையில் நடைபெறும் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகிகள் மாநாட்டில் தேசிய தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். திருப்பூர், கோவை, ஈரோடு, சென்னை ஆகிய பகுதிகளில் வசிக்கும் வட மாநிலத்தவர்களுக்கு வாக்குரிமையை வழங்க திமுக அரசு முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார்.
முதல் கட்டமாக ஐந்து பாராளுமன்றம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், இந்த ஐந்து பாராளுமன்றத்திலையும் முப்பது தொகுதி இருக்குது. முப்பதில் திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரையோடு சேர்த்து வைக்க போகிறோம். ஸோ இருபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிக்கான பூத் கமிட்டி மீட்டிங் மட்டும் வருகிற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி திருநெல்வேலியில் தச்சநல்லூருக்கு அருகே உள்ள பைபாஸ் ரோட்டில் உள்ள மைதானத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறும்.
திருப்பூர் சிறப்பு காவல் ஆய்வாளர் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த மணிகண்டன் என்பவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். உடுமலையை அடுத்த குடிமங்கலத்தில் சண்முகவேல் என்ற சிறப்பு காவல் ஆய்வாளர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மணிகண்டன் தேடப்பட்டு வந்தார். சிக்கனூர் அருகே உள்ள உப்பாறு ஓடை அருகில் அவரை மடக்கி பிடித்த காவல்துறையினர் அவரை தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றனர். இதனை அடுத்து காவலர்கள் மணிகண்டனை சுட்டு பிடித்தனர். மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் வழியிலேயே அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து சிறப்பு காவல் ஆய்வாளர் கொலை வழக்கில் தொடர்புடைய மூர்த்தி மற்றும் அவரது மகன் தங்கபாண்டியன் இருவரும் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சரணடைந்தனர். இருவருக்கும் ஆகஸ்ட் இருபத்தோராம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மங்கையரின் மாண்பை போற்றும் வரலட்சுமி நோன்பு சேலம் மாவட்டத்தில் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண் என மங்கையரின் ஏழு பருவங்களிலும் அவர்களை கொண்டாடி மகிழ்வது நம்முடைய பாரம்பரியமாக உள்ளது. இத்தகு சிறப்பு வாய்ந்த மகளிர் தங்களின் இல்லத்தில் உள்ள கணவர், தந்தை, சகோதரர்கள், மகன்கள் என ஆண்களின் நலம் வேண்டி ஆண்டுதோறும் ஆடி மாத வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு விரதம் கடைபிடித்து வருகின்றனர். மகாலட்சுமியை போற்ற அனைத்து வளமும் நலமும் வீட்டில் குடியேறும். செல்வ வளங்களை வாரி வழங்கும் மகாலட்சுமியை விரதமிருந்து அவள் அருளை பெறும் நன்னாளே வரலட்சுமி விரதம். மகாலட்சுமியை தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி என்ற அஷ்டலட்சுமிகளாக வழிபடுகிறோம். வரலட்சுமி விரதம் அன்று இந்த எட்டு லட்சுமிகளையும் மனதார வேண்டி பூஜித்தால் இல்லத்தில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும் என்பது மகளிரின் நம்பிக்கையாக உள்ளது. வரலட்சுமி விரதத்தை சிறுமியர் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து பெண்களும் மகாவிஷ்ணுவின் தேவியான லட்சுமி தேவியை அனுஷ்டித்து வழிபடும் மிக சிறப்பான விரதமாகும். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் கணவன் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் செல்வத்தோடும் இருக்கவும், மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும், இல்லத்தில் செல்வம் கொளிக்கவும் வரலட்சுமி விரதத்தை சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கின்றனர். சேலம் மாவட்டத்தில் இல்லந்தோறும் வரலட்சுமி பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வரலட்சுமி கொலு வைத்து நன்கு அலங்கரித்து வழிபடுவது மனதிற்கு நிறைவளிப்பதாக கூறுகிறார் திருமதி லாவண்யா.
தொழில் வியாபாரம் வந்து விருத்தி ஆகிறதுக்கும், சின்ன குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கும், கல்விக்கு சிறந்து விளங்குறதுக்கும் இதுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பண்ணும்போது ஒரு நாளைக்கு முன்னாடியே அம்மனை வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிவிடுவோம். அது வந்து ரெடி பண்ணி அன்றைக்கி சாயந்தரமே கூட்டிகிட்டு வந்து கொலு வச்சுடுவோம். அப்புறம் அடுத்த நாள் வந்து பூஜை பண்ணி சுமங்கலி பெண்களுக்கு வந்து அந்த வரலட்சுமி விரத பிரச பிரசாதத்தை கொடுத்துருவோம். நம்ம வந்து இது வந்து எப்படி பண்ணுறோன்னா, ரொம்ப ஈடுபாட்டோடு பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து அதில் டெக்கரேட் பண்ணதால டைம் போகிறதே தெரியாது. எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது அது வந்து ஒரு நம்மளுக்கு பிடித்தமான விஷயமாகறதால வரலட்சுமி விரதம் வந்து பண்ணும்போது அந்த கஷ்டம் எதுவுமே தெரியாது. ரொம்ப சந்தோஷத்தோடு பண்ணும்போது அடுத்த நாள் ஒரு மனநிறைவாக இருக்கும்.
பூஜை நிறைவடைந்தவுடன் குடும்பத்தில் உள்ள மூத்த சுமங்கலி பெண்களுக்கு முதலில் பிரசாதம் கொடுத்து அவர்களின் ஆசி பெற்ற பின்னர் அனைவருக்கும் பதினைந்து விதமான மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. இல்லத்து அரசிகளின் மாண்பை போற்றும் வரலட்சுமி விரத பூஜை சேலம் மாவட்டத்தில் அனைத்து இல்லங்களிலும் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்த பயிலரங்கம் தருமபுரி மாவட்டம் பெரியார் பல்கலைக்கழக பட்ட மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் நடைபெற்றது. மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு அமைச்சகத்தின் மை பாரத் மற்றும் பெரியார் பல்கலைக்கழகம் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தன. இதில் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம், இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், இந்திய அஞ்சல் துறை மற்றும் தருமபுரி மாவட்ட தொழில் மையம் ஆகியவற்றின் அதிகாரிகள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு அவரவர் துறை சார்ந்த திட்டங்கள் குறித்து விளக்கினர்.
நிரந்தர பணி மற்றும் தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் தூய்மை பணியாளர்கள் நடத்தி வரும் வேலைநிறுத்த போராட்டம் எட்டாவது நாளாக தொடர்கிறது. இந்நிலையில் ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டால் கைது செய்யப்படுவார்கள் என காவல்துறையினர் எச்சரித்துள்ளனர். பல்வேறு இயற்கை பேரிடர்களின் போதும் பணியாற்றிய தங்களுக்கு தற்போது வறுமை நிலை ஏற்பட்டுள்ளதாக தூய்மை பணியாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரியில் அமைக்கப்படும் தூண்டில் வளைவை முன்னூறு மீட்டரிலிருந்து ஐநூறு மீட்டராக நீட்டிக்க கோரி சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுக விசைப்படகு மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இப்பகுதியில் கடல் சீற்றம் அதிகமாக உள்ளதால் கடற்கரை மற்றும் படகுகளின் பாதுகாப்பிற்காக ஐநூறு மீட்டர் நீளமுள்ள தூண்டில் வளைவு அவசியம் என மீனவர்கள் வலியுறுத்துகின்றனர். தற்போது அரசு அமைத்து வரும் முன்னூறு மீட்டர் நீள தூண்டில் வளைவால் எந்த பயனும் இல்லை என கூறி முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசை படகுகளை கரையில் நிறுத்தி மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகம் வெறிச்சோடி காணப்படுகிறது. நீலகிரி கூடலூரில் காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிகளில் நுழைவதை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிவிரைவு குழுக்கள், கண்காணிப்பு கோபுரங்கள், எச்சரிக்கை கருவிகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் யானைகளின் நடமாட்டம் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளது. மேலும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் உயிர் பயிர் சேதங்களுக்கு நிவாரணம் வழங்குதல் போன்ற பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து கழக ஊழியர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் பதினெட்டு முதல் மண்டலங்கள் தோறும் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும் என சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தருமபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போக்குவரத்து ஊழியர்களுக்கான பதினைந்தாவது ஒப்பந்தம், பழைய ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றை அமல்படுத்த கோரியும் போக்குவரத்து கழகத்தின் தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டிய அவர், காலியாக உள்ள இருபதாயிரம் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் எனவும், ஆளும் கட்சியை சேர்ந்த ஊழியர்களின் முறைகேடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சவுந்தரராஜன் வலியுறுத்தினார். தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் கலையரங்கில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர்.
காசாவை முழுவதும் கையகப்படுத்தும் முடிவுக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐந்து முன்மொழிவுகளையும் பாதுகாப்பு அமைச்சரவை ஏற்றுக்கொண்டுள்ளது. அவற்றில் ஹமாஸிடம் உள்ள ஆயுதங்களை திரும்பப் பெறுதல், பிணைய கைதிகள் பரிமாற்றம், காசாவில் இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாட்டு அமைப்பை நிறுவுதல் ஆகியவற்றுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. போர் மண்டலங்களுக்கு வெளியே உள்ள பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளையும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் வழங்க உள்ளன. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவது பாலஸ்தீன பொதுமக்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஐநா எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் புலம்பெயர்ந்தோரை அடையாளம் காணுவதற்காக நடத்தப்படும் சோதனைகளை மெக்சிகன் அதிபர் கிளாடியா ஷீன்பாம் விமர்சனம் செய்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்காவில் தங்கியுள்ள மெக்சிகன் நாட்டினரை பாதுகாப்பதாக உறுதியளித்தார். அமெரிக்கா நடத்தும் இந்த சோதனைகள் மிகவும் நியாயமற்றவை என்றும் அமெரிக்க பொருளாதாரத்தை கடுமையாக சேதப்படுத்தும் என்றும் அவர் கூறினார். குறிப்பாக வேளாண் பண்ணைகளில் பணியாற்றி வரும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட சோதனைகளை கண்டிப்பதாக தெரிவித்தார். ஜனவரி இருபது முதல் ஆகஸ்ட் ஒன்று வரை எழுபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மெக்சிகன் நாட்டினர் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். வரி தொடர்பான பிரச்சினைகள் முடிவுக்கு வரும் வரை இந்தியாவுடன் எவ்வித வர்த்தக பேச்சுவார்த்தையும் இல்லை என அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவிகித வரி விதித்து டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்நிலையில் வரி தொடர்பான பிரச்சினை முடிவுக்கு வரும் வரை இந்தியாவுடன் எவ்வித வர்த்தக பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை என்று அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். கம்போடியா தாய்லாந்து இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து இரு நாடுகளும் கையெழுத்திட்டுள்ளன. இரு நாடுகளுக்கு இடையே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தும் குழுவில் அமெரிக்கா, சீனா, மலேசியா ஆகிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த குழுவிற்கான கூட்டம் கூடி இரு நாட்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து விவாதித்தது. அப்போது இரு நாடுகளும் எல்லையில் தாக்குதலை நடத்த மாட்டோம் என்றும் வீரர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க மாட்டோம் என்றும் ஒப்புக்கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தாய்லாந்து பாதுகாப்பு அமைச்சர் நட்டாஃபன், இருதரப்பு உறவு மற்றும் அமைதியை நிலைநாட்டுவதில் இருதரப்பும் உறுதியாக உள்ளதாக கூறினார். இந்த ஒப்பந்தம் நீண்டகால அமைதிக்கு வழிவகுக்கும் என இரு நாட்டு பிரதிநிதிகளும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் எழுபது ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து எழுபத்தைந்தாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
வெள்ளி விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி கிராம் ஒன்றுக்கு நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் தொடங்கியுள்ளன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் நானூற்று தொண்ணூற்றி எட்டு புள்ளிகள் குறைந்து எண்பதாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி நூற்று நாற்பத்தி ஏழு புள்ளிகள் குறைந்து இருபத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது புள்ளிகளாக வர்த்தகமாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தோரு காசாக உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொண்ணூத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசாகவும் உள்ளது. சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியின் முதல் நாள் போட்டியில் அர்ஜுன் எரிகைசி, வின்சென்ட் கெய்மர் வெற்றி பெற்றுள்ளனர். மூன்றாவது சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நேற்று தொடங்கி வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த போட்டியில் இந்தியா மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து பத்தொன்பது சிறந்த கிராண்ட் மாஸ்டர்கள் மற்றும் ஒரு சர்வதேச மாஸ்டர் பங்கேற்றுள்ளனர். மொத்தம் ஒரு கோடி ரூபாய் பரிசு தொகைக்கான இந்த போட்டி மாஸ்டர்ஸ், சேலஞ்சர்ஸ் என இரு பிரிவில் நடக்கிறது. போட்டியின் தொடக்க நாளான நேற்று மாஸ்டர்ஸ் பிரிவு முதல் சுற்றில் சென்னையைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர்களான வி பிரணவ், கார்த்திகேயன் முரளி ஆகியோர் மோதினர். இந்த ஆட்டம் நாற்பத்தி நான்காவது நகர்த்தலின் போது டிராவில் முடிவடைந்தது. இந்திய கிராண்ட் மாஸ்டரான அர்ஜுன் எரிகைசி அமெரிக்க கிராண்ட் மாஸ்டரான அவோண்டர் லியாங்குடன் பல பரீட்சை நடத்தினார். இதில் அர்ஜுன் எரிகைசி நாற்பத்தி ஒன்பதாவது நகர்த்தலின் போது வெற்றி பெற்றார். மற்றொரு ஆட்டத்தில் இந்திய கிராண்ட் மாஸ்டரான நிஹால் சரின் ஜெர்மனி கிராண்ட் மாஸ்டரான வின்சென்ட் கெய்மருடன் மோதினார். இதில் நிஹால் சரின் ஐம்பத்தி இரண்டாவது நகர்த்தலின் போது தோல்வியடைந்தார். தாய்லாந்தின் பாங்காக்கில் நடைபெற்று வரும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா பனிரண்டு பதக்கங்களை வென்றுள்ளது. ஆடவர் பிரிவில் சிவம், மௌசம், சுஹாக், ராகுல் குண்டு உள்ளிட்ட ஐந்து பேர் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். அதே நேரத்தில் இருபத்தி இரண்டு வயதுக்குட்பட்டோருக்கான சாம்பியன்ஷிப் போட்டியிலும் இந்தியாவுக்கு பதிமூன்று பதக்கங்கள் உறுதியாகியுள்ளன. இதில் ஐந்து வீரர்கள் இறுதிப் போட்டியில் விளையாட உள்ளனர். திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்று ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுவதாக தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.